நம்ம இப்ப என்ன விளையாட போறோம்? பூ மொட்டு விளையாட போறோம். சரியா?
Yes, miss.
பூனா என்ன பண்ணோம்? எல்லாரும் இப்படி மேல பார்க்கணும். மொட்டுனா என்ன பண்ணோம்? கீழே குனிஞ்சுக்கணும். சரியா?
Yes,
மொட்டை எப்படி இருக்கும்? இப்படி இப்படி இருக்கும். பூ எப்படி இருக்கும்? இப்படி வெடிச்சு இப்படி இருக்கும். சரியா? இப்ப மாத்தி செய்யறவங்க அங்க போய் உட்காந்துக்கணும். ஓகேவா?
yes,
பூனா என்ன பண்ணோம்? மேல பார்க்கணும். மொட்டுனா என்ன பண்ணோம்? கீழே பார்க்கணும். ஓகேவா?
miss.
விளையாடலாமா?
Yes, miss.
Ready சொல்லலாமா?
Miss.
பூ மொட்டு பூ மொட்டு பூ மொட்டு பூ மொட்டு. Harshan out, Sasmika out, Yasmin out, Arshitha out, Magizhini out, அவங்க அவுட்டு, தேசிகா அவுட்டு, ஸ்மிருதிகா அவுட்டு. நீங்க எல்லாம் போய் அங்கே உட்காந்துக்கோங்க. பூ நித்யா அவுட்டு போங்க. நித்யா போய் உட்காந்துக்கோங்க. மொட்டு பூ குகன் போங்க. பிரணிகா போங்க. பிரணிகா குகன் ரெண்டு பேரும். பூ மொட்டு பூ பூ. யோகேஷ் வந்துருங்க. சதன்யா வந்துருங்க. நம்ம தவனிதா போங்க. பூ மொட்டு மொட்டு. யாசிக் போங்க. இளையா போங்க. பூ மொட்டு பூ பூ. டிக்ஸிகா போங்க. பூ மொட்டு மொட்டு. ஆருத்ரா போங்க. பூ மொட்டு மொட்டு. மௌனிகா போங்க. பூ மொட்டு பூ மொட்டு. சித்து போங்க. தர்ஷிகா போங்க. பூ மொட்டு பூ மொட்டு மொட்டு. நஸ்தா போங்க. பூ நவனிதா போங்க. பூ மொட்டு பூ மொட்டு மொட்டு பூ மொட்டு பூ மொட்டு மொட்டு. மகிழன் வந்துருங்க. Very good. Samudra கரெக்டாக பூ மொட்டுன்னு கவனிச்சு விளையாடினாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சமுத்ராக்கு.